தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்துக்கு புதிய ஆளுநர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியோடு தமிழக ஆளுநர் சி என் ரவி அவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் டெல்லியில் நடைபெறும் ஆளுநர் மாநாட்டுக்காக தமிழக ஆளுநர் கவர்னர் சி என் ரவி டெல்லி சென்றுள்ளார். தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மேனகா காந்தி தமிழகத்தின் ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இவர் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் மருமகள் ஆவார். ராஜீவ் காந்தி அவர்களுடைய தம்பி மனைவி ஆவார். ராகுல் காந்தி அவர்களுடைய சித்தப்பாவின் மனைவி ஆவார். மேனகா காந்தி தமிழகத்திற்கு புதிய ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக ஆளுநராக பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் மேனகா காந்தி நியமிக்கப்பட உள்ள தகவல் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளிவரும் என்று கூறப்படுகிறது. புதிய ஆளுநராக மேனகா காந்தி நியமிக்கப்பட்டதற்கான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளிவரும் என்று கூறப்படுகிறது.